நாளைக்கு வெள்ளிக்கிழமை நவம்பர் மாதம் இருபத்தி ஒராம் நாமல் ராஜபக்ச என்ன செய்ய போகிறார் கொழும்பில் நுகைகொடலை பெட்டியொரு ஊர்வலம் ஒன்று நடத்த போகிறார் அதாவது ஏராளமான ஆட்களை கூட்டி வந்து பெற்றியொரு எழுச்சி ஊர்வலம் ஒன்று நடத்தி அனுர அரசாங்கத்தினுடைய உண்மையான முகத்தை வந்து தோல் காட்ட காட்டப்போறன் என்று சொல்லி பெரிய எல்லாம் போட்டு வச்சுக்கார் அவருடைய எல்லா பிளானுக்கும் அப்படியே ஒட்டு கொண்டு வந்து பெட்டியொரு ஆப் ஒன்று அடிக்கப்பட்டிருக்கிறது ஆப்பண்டா ஆப்பு அப்படியொரு ஆப்பு என்னதான் தான் சொல்லி இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம் இப்போ நாளைக்கு வந்து ஊர்வலம் நடக்கத்தான் போது ஆக்கள் விரத்தான் போயினோம் ஆனால் ஒரு பிரியோசனவும் இல்லை ஒரு பிரியோசனவும் இல்லை அதாவது அனுர அரசாங்கத்தினுடைய பிரச்சனைகளை வந்து நாளைக்கு கதைக்க இருந்த நாமல் ராஜபக்ச இப்போ கடைசியாக வந்து தன்னுடைய சொந்த கதை கதையை கதைக்க வேண்டியா போச்சுது நாளைக்கு வந்து கூட்டத்தில் வந்து அவர் இப்போ தன்னை பற்றி விளங்கப்படுத்தணும் தான் வந்து எந்த விதமான பிழையும் விடையில என்று சொல்லி நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார் ஏனென்று சொன்னால் அப்படியான ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது என்ன நடந்திருக்கிறது என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம் தமிழடியான் சொன்னங்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்று நவம்பர் மாசம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வியாழக்கிழமை வாருங்கள் காணொலிக்குள் போகலாம் நாமல் ராஜபக்ச ஒரு லோயர் தானே தானே அது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு சர்ச்சை ஒன்று இருக்குது அதாவது அந்த சட்டத்திறனியாக வாரத்துக்கு ஒரு பரீட்சை ஒன்று எழுதித்தானே வேணும் அந்த பரீட்சையை வந்து அவர் தன்னுடைய சொந்த புத்தியில் எழுதியல பக்கத்தில் ரெண்டு பேர் இருந்து சொல்லி கொடுத்தவே கம்ப்யூட்டரை பார்த்து பார்த்து தான் எழுதினவர் அப்படி குதிரையோடித்தான் அவர் பாஸ் பண்ணவர் என்று சொல்லி ஏற்கனவே காலமாக ஒரு சர்ச்சை ஒன்று இருக்குது சரி அதுதான் ஒரு சர்ச்சை என்று பார்த்தா இப்போ அதை விட பிட்டிய பெரிய பூதமெல்லாம் கிளம்பி இருக்கிறது இந்த பூதத்தை வந்து கிளப்பினது இந்த கதையெல்லாத்தையும் வெளியில் சொல்லி நாமல் ராஜபக்ஷவுக்கு ஆப்படித்தது ആരെന്ന് பாതിங்கின்னு சொன்னா ஒரு பத்திரிகையாளர் அதுவும் ஒரு பெண் பத்திரிகையாளர் ஒரு புலனாய்வு பத்திரிகையாளர் அவாவினுடைய பேர் என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற தான் இவாவினுடைய பேர் வந்து நிர்மலா கண்ணங்கரை நிர்மலா கண்ணங்கரை தான் என்ன செய்து விட்டான்னு சொன்னால் நாமல் அவனுடைய அந்த சர்டிபிகேட் அவர் படித்தது அவர் சொன்னது எல்லாமே வந்து பச்சை பொய் என்று சொல்லி இப்போ நிரூபிச்சிருக்கிறா இந்த பத்திரிகையாளர் நிர்மலா இருக்கிறார் தானே இவா வந்து முதல் சண்டே லீடர் பத்திரிகையில் வந்து வேலை செய்தவா இப்போ வந்து டெய்லி மிரர் பத்திரிகையில் வந்து வேலை செய்கிறா டெய்லி மிரர் பத்திரிகை உங்களுக்கு தெரியும் சிங்களத்தில் வந்து லங்கா தீப என்று சொல்லி பத்திரிகை பிறகு சண்டே டைம்ஸ் பத்திரிகை மற்றது ஒவ்வொரு டெய்லி மிரர் அதுல வேலை செய்கிற ஒரு ஊடகவியலாளர் இவா வந்து நீண்ட காலமாக பிட்டிய ஆய்வுகள் எல்லாம் செய்து தேவையான எல்லா டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நாமல் ராஜபக்சவுக்கு பெண்ணாம்பெரிய ஒரு ஆப் ஒன்று இருக்கி இருக்கிறா என்ன நடந்திருக்குன்றத ஆரம்பத்திலிருந்து விரிவாக விளக்கமா சொல்றேன் அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் மாதம் நாமல் ராஜபக்சவுக்கு ஒரு ஆசை ஒன்று வருது என்ன ஆசை என்று சொன்னா அவர் ஒரு லோயராக வரணும் சரியா அப்போ லோயரா வரணும்னு சொன்னா சொன்னால் இலங்கையில் என்ன செய்யணும் லோ கொலேஜ்ல போய் படிக்கணும் இலங்கையில் வந்து கொழும்பில் இருக்கக்கூடிய சட்டக்கல்லூரியில் போய் படித்து பட்டம் எடுத்தால் தான் லோயராக வர முடியும் அங்கீகரிக்கப்பட்ட லோயராக வர முடியும் இது உங்களை எல்லாருக்குமே தெரியும் அப்போ விரண்டு சேர்க்க சட்டக்கல்லூரிக்கு போயிருக்கிறார் போயிட்டு இந்த மாதிரி நான் சட்டக்கல்லூரியில் படிக்க விரும்புகிறேன் எனக்கு ஒரு இடம் ஒன்றுதாங்கோ சீட் ஒன்றுதாங்கோ எங்களுடைய அப்பா யாருன்னு தெரியும் தானே அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி என்று சொல்லி இருப்பார் ஓரடகு அப்ப சட்டக்கல்லூரியில் சொல்லியிருக்கணும் என்னதான் உங்களோட அப்பா ஜனாதிபதியா இருந்தாலும் என்னதான் முழு நாடுமே வந்து உங்களோட கையில் இருந்தாலும் சட்டக்கல்லூரிக்குன்ற சொல்லி ஒரு நடைமுறை இருக்குது தானே குறைஞ்சபட்சம் ஒரு எக்ஸாம் என்று எழுதணும் அதாவது நுழைவுத் தேர்வுன்றக்கு தானே என்ட்ரி எக்ஸாம் அது எழுதி நீங்கள் சொன்னால் நீங்கள் சட்டக்கல்லூரியில் படிக்கலாம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம் நாமல் ராஜபக்சவுக்கு எக்ஸாம் எழுதுறதுன்னு சொன்னால் அந்த கொள்ளை கொண்டு போகிற மாதிரி அவருக்கு அது பிடிக்கவே பிடிக்காது அதுபோக அவருக்கு நல்ல வடிவாக தெரியும் எக்ஸாம் எழுதினா கட்டாயம் அதில் ஃபெயில் ஆகுதுன்ற சொல்லி அவருக்கு நல்ல வடிவாக தெரியும் எனவே தெரிஞ்சுக்கொண்டே தேவையில்லா வேலை வாய்ப்பான் நண்டி போட்டு அவர் சொல்லியிருக்கார் இந்த எக்ஸாம் எழுதுகிற வேலையெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது அது கொஞ்சம் அலர்ஜி மாதிரி ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்கன்னு சொல்லி அப்ப அப்போ சட்டக்கல்லூரியில் சொல்லியிருக்கணும் சரி ஓகே நீங்கள் என்றி எக்ஸாம் எழுத வேண்டாம் ஆனால் ஏதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தினுடைய சர்டிஃபிகேட் ஒன்று கொண்டு வாங்க ஒரு டிகிரி ஒன்று கொண்டு வாங்க அதாவது நீங்கள் படிச்சிருக்கணும் அந்த யூனிவர்சிட்டியில் படித்ததுக்கான ஆதாரத்தை கொண்டு வாங்க அந்த பட்டத்தை கொண்டு வாங்க உங்களை நாங்கள் சேர்க்குறோம் என்று சொல்லி உடனே நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்கார் நான் தான் லண்டன்ல படித்தேன் நானே லண்டன்ல படிச்ச டிகிரி எல்லாம் வச்சுக்கிறேன் அதை கொண்டு என்ன உள்ளுக்க விடுங்கன்னு சொல்லி சொல்லியிருப்பார் அப்ப லண்டன்ல இப்போ படித்தவர்னு சொன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாமல் ராஜபக்சே இங்கே லண்டன்லாம் படிச்சிருக்கிறார் லண்டன்ல இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் சிட்டி யுனிவர்சிட்டி என்று சொல்லப்படுற ஒரு பல்கலைக்கழகத்தில் வந்து படிச்சிருக்கிறார் உண்மையாகவே படிச்சிருக்கிறார் அங்கே படித்ததுக்கான சர்டிஃபிகேட் என்னட்ட இருக்குது டிகிரி என்னட்ட இருக்குது அதை வச்சு கொண்டு விடுங்க ஒன்று சொன்னோன்னே அப்போ சட்டக்கல்லூரியில் வந்து அந்த நேரத்தில் இருந்தாக்களுக்கு நல்ல வடிவாக தெரியும் இந்த லண்டனில் இருக்கக்கூடிய சிட்டி யுனிவர்சிட்டி இருக்குது தானே இந்த யுனிவர்சிட்டி வந்து அந்த இலங்கை சட்டக்கல்லூரியினுடைய அங்கீகரிக்கப்பட்ட பட்டியலில் இல்லை ஏனென்று சொன்னால் இந்த உலகம் முழுக்க எத்தனையோ ஆயிரக்கணக்கான பல்கலைக்கழகங்கள் இருக்குது எல்லா பல்கலைக்கழகத்தினுடைய சர்ட்டிஃபிகேட்ஸ் மட்டும் அங்கே செல்லுபடியாகாது அதாவது இலங்கை சட்டக் வந்து அங்கீகரிக்கப்பட்டு அதுக்கு ஒரு பட்டியல் ஒன்று இருக்குது அந்த பட்டியலில் எந்தெந்த யுனிவர்சிட்டி இருக்கோ அந்த யுனிவர்சிட்டியினுடைய சர்டிஃபிகேட் தான் செல்லுபடியாகுமே தவிர எல்லா சர்ட்டிஃபிகேட்டும் வந்து செல்லுபடியாகாது அப்போ சட்டக் கல்லூரியில் தெரியும் இந்த லண்டன் சிட்டி யுனிவர்சிட்டிக்கு தானே இது வந்து எங்களுடைய லிஸ்ட்டிலேயே இல்லையே என்று சொல்லி ஆனால் நாமல் ராஜபக்ச கொண்டு வந்து நீட்டினது வந்து அந்த சர்டிஃபிகேட் கேட்டான் என்ன செய்யறது நாமல் ராஜபக்சவனுடைய அப்ளிகேஷனை வந்து ரிஜெக்ட் பண்ணலாமா இல்ல நாடு ஆற்ற கையில் இருக்குது அவை கையில் தான் இருக்குது நாட்டினுடைய ஜனாதிபதி யார் இவற்ற அப்பா எனவே ஏன் தேவையில்லாத சோழிக்கு போவான் தேவையில்லாம அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணி பிறகு வெள்ள வேனில் வந்து கடத்தப்பட்டு கொண்டா எங்கேயாவது வெள்ளவத்தையில் வந்து அந்த பீச் சைட்ல கொண்டா போடுவாங்க தேவையாய் தாண்டி போட்டு பேசாம ஓகே பண்ணியாச்சு அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி இந்த திகதியை நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க ஒன்பதாம் மாதம் இருபத்தி இருபத்தஞ்சாந்தேதி இவர் வந்து அப்ளிகேஷன் கொடுக்குறார் பார்த்தா அன்றைக்கே ஓகே பண்ணியாச்சு அன்றைக்கே வந்து அப்ளிகேஷன் வந்து ஓகே பண்ணியாச்சு அதாவது இலங்கையினுடைய சட்டக்கல்லூரியினுடைய வரலாற்றிலே வந்து அப்ளை பண்ணினா அதே நாளில் சேம் டே வந்து அக்செப்ட் பண்ண ஒரே ஒரு சம்பவம் இதுவாக தான் இருக்க முடியும் ஏன்னு சொன்னால் ஒரு மாணவர் வந்து அப்ளை பண்ணுறாருன்னு சொன்னால் அதை ஆய்வு செய்து கொடுத்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் உண்மையா அதில் பதியப்பட்ட விவரங்கள் எல்லாம் உண்மையான்னு சொல்லி ஆய்வு செய்து அதை ஓகே பண்ணுறதுக்கே கொஞ்சம் காலம் எடுக்கும் எடுத்தோன்னா ஓகே பண்ணுவீனமா இல்லையே அப்போ அவையில் சும்மா தேவையில்லாமல் வீரோட முண்டு வாரண்டி போட்டு அண்டைக்கே ஓகே பண்ணியாச்சு இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்கற இதுதான் அந்த அப்ளிகேஷன் சரி என்றெல்லாம் ஓகே பண்ணா பிறகு நாமல் ராஜபக்ச இலங்கை சட்டக் கல்லூரிக்குள்ளே வந்து நுழையிறர் அவருக்கான சீட்டு வந்து கொடுக்கப்பட்டுட்டு இப்போ வந்து அவர் படிக்க ஆரம்பிக்கிறார் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கீகரிக்கப்படாத ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய சர்டிஃபிகேட் அது என்னதான் லண்டனில் இருந்தாலும் என்னதான் லண்டன் சிட்டி யுனிவர்சிட்டியாக இருந்தாலும் அங்க இலங்கை சட்டக்கல்லூரில் வந்து அங்கீகரிக்கப்பட்டா மட்டும்தான் அது செல்லுபடியாகும் அப்ப எங்களுக்கு என்ன விளங்குது ஒரு அங்கீகரிக்கப்படாத பல்கலைக்கழகத்தினுடைய ஒரு டிகிரியை கொண்டு இலங்கை சட்டக்கல்லூரிக்கு நுழைஞ்சிருக்கிறார் நாமல் ராஜபக்ஷ நுழைஞ்ச விதமே வந்து பிழை இது முதலாவது வந்து இந்த அப்ளிகேஷன் இன்னும் ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது அதாவது பல்கலைக்கழகத்தால் கொடுக்கப்பட்டே அதை வந்து அதில் அவர் கொடுக்கல அதை அட்டாச் பண்ணவே இல்லை அதுக்கு பதிலாக யூனிவர்சிட்டியால் கொடுக்கப்பட்ட டிரான்ஸ்கிரிப்ட் சொல்லி இன்னமும் ஒரு பேப்பரை தான் அதில் வந்து அட்டாச் பண்ணவர் அதென்ன டிகிரி அது என்ன ட்ரான்ஸ்கிரிப்ட் என்று சொன்னால் இப்போ நீங்க பக்கத்தில் பார்க்குற இதுதான் இந்த லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டியினுடைய டிகிரி சர்டிஃபிகேட் தான் இருக்கும் இது நாமல் ராஜபக்ஷன் டே இல்ல இது வந்து ஒரு சாம்பிள் இது ஒரு வேர் ஆளுடைய சாம்பிள் ஆனால் யூனிவர்சிட்டியால் கொடுக்கப்படுற டிரான்ஸ்கிரிப்ட்ன்றது அதுக்கு என்னென்ன தமிழில் சொல்கிறேன்னு நான் தெரியலை இப்போ நீங்கள் பக்கத்தில் பார்க்குற இதுதான் அந்த டிரான்ஸ்கிரிப்ட் அதாவது இந்த டிரான்ஸ்கிரிப்டில் வந்து என்ன இருக்கும் என்று சொன்னால் அவருடைய பேர் விவரங்கள் படித்த ஆண்டுகள் பிறந்த திகதி இந்த மாதிரி சில பேசிக்கான விவரங்கள் இருக்கும் தமிழில் சொல்லப்போனால் ஒரு அத்தாட்சி கடிதம் என்று சொல்லலாம் என்று நினைக்கிறேன் ஒரு அத்தாட்சி கடிதம் அப்படிப்பட்ட ஒரு கடிதத்தை தான் கொண்டே கொடுத்துருக்குறார் இலங்கை சட்டக்கல்லூரியில் ஆனால் இலங்கையினுடைய சட்டப்படி இலங்கை சட்டக்கல்லூரியினுடைய விதிகளின்படி அப்படி இந்த ஒரு டிரான்ஸ்கிரிப்டை கொடு கொடுத்து நீங்கள் சேரவே முடியாது அது நாமல் ராஜபக்சாவுக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குது ஏன் என்று அப்பா ஜனாதிபதி என்றபடியா இதுவே நீங்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மாணவன் சட்டக்கல்லூரிக்குள்ளே போகணும் என்று சொன்னால் எத்தனையோ ஆயிரம் கேள்விகளும் எத்தனையோ சர்டிஃபிகேட்டை கொண்டு வா அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு சொல்லி ஓராயிரம் கேள்விகள் வந்து கேட்கப்படும் எனவே பிழையான பல்கலைக்கழகம் பிறகு வந்து டிகிரி கொடுக்காம டிரான்ஸ்கிரிப்டை மட்டும் கொடுத்து உள்ளுக்குள்ளே போயிருக்கிறார் நாமல் ராஜபக்ச சரி இது மட்டும்தான் பிரச்சனையா என்று கேட்டிங்கன்னு சொன்னால் அதுதான் இல்லை அடுத்த ஒரு பெண்ணாம்பரிய பிரச்சனை ஒன்று இருக்கு என்னென்று சொன்னால் இவர் இங்கே படித்தவர் தானே லண்டனில் லண்டனில் இருக்கக்கூடிய சிட்டி யூனிவர்சிட்டியில் படித்தவர் தானே படித்து பாஸ் பண்ணவர் தானே அந்த பாஸ் வந்து காணாது சரியாக பாஸ் பண்ண கொஞ்சமாக தான் பாஸ் பண்ணிக்கார் தேர்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிக்கார் மூன்றாவது கிளாஸில் வந்து பாஸ் பண்ணிக்கார் ஃபஸ்ட் கிளாஸ்லாம் பாஸ் பண்ணியலை இலங்கையினுடைய சட்டப்படி அந்த கால சட்டப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டப்படி இவர் எடுத்த இந்த சர்டிஃபிகேட் இந்த டிகிரி வந்து அங்கே சட்டக்கல்லூரிக்க நுழையிறதுக்கு காணாது அப்படி இருந்தும் கூட அப்பா ஜனாதிபதி அப்புறம் மிச்சத்தை சொல்லவாக வேணும் அதனால் அந்த செல்வாக்கில் அல்லது பயத்தில் வந்து அவருக்கான அனுமதி கொடுக்கப்பட்டது அப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு ஒரு பிரச்சனையாக வந்து கூடிக்கொண்டு வருது இப்போ நீங்கள் சிலவில் நினைப்பீங்கள் சிலவில் அவர் சட்டக்கல்லூரிக்க நுழையக்குள்ளே வந்து இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கொடுக்காம இருந்திருக்கலாம் பிர எடுத்து கொடுத்துருப்பாரு போல இருக்கேன் என்று சொல்லி அதுதான் இல்லை இப்போ போன மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒக்டோபர் மாதம் போன மாதம் வந்து இவா இருக்கிறதானே நிர்மலா கண்ணங்கிற இவா வந்து இளங்கை சட்ட கல்லூரியை தொடர்பு கொண்டு ராமல் நாமல் ராஜபக்ஷன்ற ஃபைல் இருக்குது தானே அந்த ஃபைலுக்குள்ள வந்து உண்மையிலேயே அந்த டிகிரி இருக்கான்னு சொல்லி வா கேட்டுருக்கா கேட்கலாம் தானே தகவல் அறியும் சட்டம் மூலம் கேட்கலாதானே அப்படி கேட்டதுக்கு இளங்கை சட்டக் கல்லூரியால் வந்து பதில் போடப்பட்டுக்கிறது இல்லை இல்லை நாமல் ராஜபக்ச அந்த லண்டன்ல எடுத்த அந்த டிகிரியை வந்து வந்து கண்ணிலேயே காட்டையில் அப்படின்னா என்னென்னே தெரியான்னு சொல்லி அவியல் பதில் கொடுத்துருக்கணும் அப்போ இன்றைக்கு எத்தனை வருஷம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இவ்வளோ காலமும் அப்படிப்பட்ட ஒரு டிகிரியை வந்து கண்ணிலேயே காட்டாமல் சட்டக்கல்லூரிக்குள்ளே போய் படித்து பாஸ் அவுட் ஆகி இப்போ லோயராக இருக்கிறார் நாமல்ராஜபக்ஷ சரியண்டி போட்டு இப்படி இருக்கும்போது நாமல் ராஜபக்சவுக்கு இன்னும் ஒரு ஆசை ஒன்று வருது அது என்ன இன்னும் ஒரு ஆசை என்று சொன்னால் ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகம் இருக்குத்தானே அந்த ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் மாஸ்டர்ஸ் படிப்போம் என்று சொல்லி முதுகலை பட்டம் என்று சொல்லுவோம் தானே அது படிப்போம் என்று சொல்லி இவருக்கு ஒரு ஆசை ஒன்று வருது இவருக்கு ஆசை தாராளமா வரும் ஏன் சொல்லுங்க என்ன இவரா படிக்க போறார் இல்லை தானே ஏதோ பண்ணிக்கணும் அந்த சர்டிபிகேட் எடுக்க போறார் அதுக்கு எத்தனை பல்கலைக்கழகத்திலையும் படிக்கலாம் தானே இலங்கையில் இருக்கக்கூடிய சகல பல்கலைக்கழகத்திலும் படிக்கலாம் பட்டம் வாங்கலாம் ஒரு பிரச்சனையும் ஒன்றுமே இல்லை ஏனென்ற அப்பா ஜனாதிபதி பிறகு சித்தப்பா மாரெல்லாம் என்னென்ன பொறுப்புகள் இருந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும் நாடே அவையண்ட கையில் தான் அப்போ ஒன்றும் பிரச்சனையும் இல்லை நாமல் ராஜபக்ஷ இப்போ என்ன செய்கிறார் ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பம் போடுறார் அங்கே வந்து மாஸ்டர்ஸ் படிக்கிறதுக்கு விண்ணப்பம் போடுறார் அந்த விண்ணப்ப படிவத்தோட என்ன செய்கிறார் இந்த லண்டனில் எடுத்தது தான் ஒரு சர்டிஃபிகேட் உண்டு அதை வந்து இணைச்சு அதை கொண்டே கொடுத்தவர் இங்கே சட்டக்கல்லூரியில் கொடுக்காத சர்டிஃபிகேட்டை வந்து ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் கொண்டே கொடுத்துருக்கிறார் அப்போ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு வந்து இவர் தன்னுடைய அந்த டிகிரி வந்து கொடுத்தவர் என்ற செய்தி வந்து நிர்மலா கண்ணங்கிறவுக்கு தெரிய வருது இவா என்ன பத்திரிகையாளர் புலனாய்வு பத்திரிகையாளர் ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்துக்கு தொடர்பு கொண்டு அவருடைய ஃபைலுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த லண்டன் டிகிரி இருக்க காட்டுங்கோ அதனுடைய ஒரு கொப்பி என்று தாங்கோன்னு சொல்லி கேட்டிருக்கிறா சரி என்று அந்த டிகிரியை வாங்கி அந்த டிகிரி வந்து உண்மையானதா ஒழுங்கா இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா அதை செக் பண்ணி பார்த்த பத்திரிகையாளர் நிர்மலா கண்ணங்கிறவுக்கு அடுத்து ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது இப்போ நீங்க பக்கத்துல பார்க்குற இதுதான் நாமல் ராஜபக்ஷ மூன்று வருஷம் லண்டன் ஜர்னலில் படித்து வாங்கின அந்த பட்டம் இதுதான் அது இதில் வந்து ஒரு பிடிய பிரச்சனை இருக்கிறத நிர்மலா வந்து கண்டுபிடிக்கிறார் அதுல வந்து பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலர் துணைவேந்தர் வந்து சைன் வச்சிருக்கிறார் சைன் வச்ச அந்த துணைவேந்தருடைய பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்கம் கில்லிஸ் மல்கம் கிலிஸ் ஆனால் அதில் ஒரு பிரச்சனை என்னென்னு சொன்னால் இவா வந்து புலனாய்வு பத்திரிகையாளர் தானே சும்மா நம்புவாவா அந்த கையெழுத்தாளத்தை நம்ப மாட்டா இவாவுக்கு வந்து ஒரு தகவல் கிடைக்கிது இந்த மல்கம் கில்லிஸ் என்று சொல்லப்படுறவர் வந்து ஏற்கனவே இந்த பல்கலைக்கழகத்திலேருந்து ரிசைன் பண்ணிட்டார் இப்போ வந்து அந்த பல்கலைக்கழகத்தில் இல்லை அதாவது நாமல் ராஜபக்சவுக்கு அந்த சர்டிஃபிகேட் அந்த டிகிரி கொடுக்கப்பட்ட காலப்பகுதியில் அவர் பல்கலைக்கழகத்திலேயே இல்லை என்று சொல்லி இவாக்கு ஒரு தகவல் தெரிய வருது அப்போ இவா என்ன செய்கிறான்னு சொன்னால் அந்த மல்கம் கில்லிஸ் என்று சொல்லப்படுற ஓய்வு பெற்ற வைஸ் சான்சலரை வந்து கண்டாக்ட் பண்ணி करा இந்த மாதிரி நீங்கள் லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டியில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் வந்து நீங்கள் பதவி விலகி போயிருக்கிறீர்கள் நீங்கள் பதவி விலகி போன பிறகு உங்களுடைய கையெழுத்தை பயன்படுத்தி ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் கொடுபட்டுருக்குமா அப்படி ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா ஏன்னு சொன்னால் எங்களுடைய நாட்டை சேர்ந்த நாமல் ராஜபக்ச என்று சொல்லப்படுற ஒரு மிக முக்கியமான ஒரு மாணவன் அங்கே வந்து படித்து கிழிச்சிருக்கிறார் எனவே அவருடைய சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய கையெழுத்து கிடக்குது என்ன மாதிரி என்று சொல்லி இவா கேட்டிருக்கிறார் அதுக்கு அவர் சொல்லியிருக்கார் நான் ஜூலை மாசமே வில வந்துட்டேன் வெளியால் வந்துட்டேன் நான் இதில் வந்த பிறகு என்னுடைய கையெழுத்து பயன்படுத்துறதுக்கு சான்ஸே இல்லை அப்படி ஏதாவது சம்பவம் நடந்துச்சா இல்லையான்னு சொல்லி எனக்கு எதுவுமே தெரியாது சொல்லி அவர் சொல்லிட்டார் அதுக்கு பிறகு நிர்மலா என்ன செய்கிறா சிட்டி யுனிவர்சிட்டிக்கு கண்டெக்ட் பண்ணுறா சிட்டி யுனிவர்சிட்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறான் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இன்ன திகதியில் நாமல் ராஜபக்சன் ஒரு ஆள் சேர்ட்டிவிக்கெட் எடுத்தவர் அப்போ வந்து இவர்கிட்ட சைன் கிடக்குது அந்த கையெழுத்து வந்து உண்மையாக பொய்யான்னு சொல்லி அங்கே கேட்டோன்னே அவே சொல்லிக்கினோம் இந்த கால வந்து நாங்கள் புதுசாக வந்து தற்காலிகமான முறையில் இன்னும் ஒரு சான்ஸ்லர் ஒரு ஆளை வந்து நியமிச்சிருந்தது நாங்கள் பெரும்பாலும் அவர் தான் சைன் வச்சிருப்பாருன்னு சொல்லி அவையே சொல்லிட்டோம் இப்ப சொல்லுங்க நாமல் ராஜபக்சவினுடைய அந்த டிகிரியில இருக்கக்கூடிய அந்த கையெழுத்து வந்து உண்மையான கையெழுத்தாக இருக்குமா அல்லது பொய்யான கையெழுத்தாக இருக்குமா அந்த சர்டிபிகேட்டே வந்து உண்மையா இருக்குமா அல்லது இங்க லண்டன்ல படிச்சு சர்டிபிகேட் எடுத்த மாதிரி ஒன்றை வந்து அவர்களே உருவாக்கி இருப்பார்களா அது நாமல் ராஜபக்சவுக்கு மட்டும்தான் வெளிச்சம் இவ்வளவு கதையும் கேட்டு உங்களுக்கு கட்டாயம் தலை சுத்தும் இவ்வளோ பிரச்சனை இருக்கா இவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணலாமா இவ்வளோ சுத்து சொல்லி இது மட்டும் இல்லை இன்னும் இருக்குது இன்னும் ஒரு ட்ரெண்ட் பக்கத்துக்கு இருக்குது அதை நான் வந்து இன்னும் ஒரு காணொலியில் சொல்கிறேன்னு என்னென்னடா இது காணொளி வந்து நீண்டு கொண்டே போகுது எனவே இப்படியான வேலைகளை பார்த்து கடைசியாக தான் ஒரு லாயர் என்று சொல்லி கொண்டிருக்கிறார் நாமல் ராஜபக்ச அப்போ நேற்று வந்து ஊடகவியலாளர்கள் வந்து நாமல் ராஜபக்ச கேட்டது இந்த மாதிரி உங்களை பற்றி இவ்வளோ கதையெல்லாம் இருது இவ்வளோ ஆதாரங்கள் எல்லாம் போடப்பட்டிருக்குது நீங்கள் வந்து குதிரையோடி நீங்களாமே இப்படியான பொய்யான சர்டிஃபிகேட் நான் கொடுத்தனீங்களாம் என்று கேட்டதுக்கு நாமல் ராஜபக்சவால் பதிலே சொல்ல முடியலை பதிலே சொல்ல முடியலை நேற்று வந்து அவர் ஊடகவியலாளர்களுக்கு சொன்னது நாளைக்கு இருக்கு தானே பேரணி நுகேகோட பேரணி அந்த பேரணியில் வச்சு பதில் சொல்கிறேன் சொல்லி நான் நினைக்கிறேன் ரெண்டு நாள் டைம் எடுத்து யோசிப்பார் பொருடக்கு ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பதில் சொல்லலாம்னு சொல்லி என்ன பிரச்சனை சொன்னால் பதில் சொல்லவே முடியாது நாளைக்கு மட்டும் நாமல் ராஜபக்ச பதில் சொல்லுவாரா இருந்தால் இன்னும் இன்னும் சிக்கலில் மாட்டுவார் ஏன் சொல்லுங்க அப்போ எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் இருக்குது எல்லாத்துக்குமே எவிடன்ஸ் இருக்குது எந்த ஒரு பொய்யும் சொல்ல முடியாது சுத்து மாத்தெல்லாம் விடவே முடியாது எனவே நாளைக்கு நாமல் ராஜபக்ச கூட்டத்தை கூட்டினது அனுர அரசாங்கத்தை வந்து தோல் உரிக்க போறோம் தோல் உரிக்க போறோம் சொல்லி கடைசியா அவருக்கு வைக்கப்பட்ட இந்த ஆப்பால வந்து நாளைக்கு வந்து இதுக்கு பதில் சொல்லியாகணும் எல்லா ஊடகங்களும் உலகமே இப்ப வந்து உத்து கவனிச்சு கொண்டிருக்குது நாளைக்கு நாமல் ராஜபக்ச நுகைய கோடையில இதுக்கு என்ன பதில் சொல்ல போறார் சொல்லி என்ன பதில் சொன்னாலுமே கட்டாயம் மாட்டுப்படுவார் எல்லா பதிலையும் சொல்லட்டும் ஒரு பிரச்சனையுமே இல்லை என்னதான் சொல்றாரு பார்ப்போம் சொன்னா பிறகு அதெல்லாத்தையும் தொகுத்துக்கொண்டு இன்னும் ஒரு காணொலியில் அதனால் உங்களுக்கு சொல்றேன் இன்றைய காணொலியில் பயந்து கொள்ளப்பட்ட இந்த தகவல்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கேள்விங்கள் மீண்டும் சந்திப்போம் உறவுகளே நன்றி வணக்கம்